திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திரு அண்ணாமலை நினைக்க முக்தி, இருக்கும் இடத்திலிருந்து நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திரு அண்ணாமலை, பஞ்சபூத ஸ்தலங்களில் நெருப்பு ஸ்தலமாக விளங்கக்கூடிய திரு அண்ணாமலை வருகின்ற 29 11 2025 அடியேனுடைய சொற்பொழிவு திரு அண்ணாமலை திருக்கோயிலில் பெரிய நந்தி அருகில் சுந்தரேஸ்வர பெருமானுடைய கோயில் ஆலயத்திற்கு அருகில் மண்டபத்தில் இருக்கிறது. அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். தலைப்பு திருவாசகம் மாணிக்கவாசகர் என்ற தலைப்பு. அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.